வணக்கம், welcome to Tamil astrology. இன்னைக்கு வந்து நம்ம கன்னி ராசிக்கு 2025ஆம் ஆண்டோட புத்தாண்டு பலன்கள் எப்படிங்கிறத பார்க்கலாம். கன்னி ராசி வந்து இந்த 2024ஆம் ஆண்டு, கடந்த 2024ஆம் ஆண்டுல வந்து படாத பாடு பட்டிருப்பீங்க. ரொம்ப கஷ்டம், மனநிலைமை வந்து சரியில்லாம இருக்கும், மைண்ட் வந்து நிறைய டிப்ரெஷனா இருக்கும், கரெக்டான ஒரு முடிவெடுக்க முடியாத மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்திருக்கும். நிறைய யாரை நம்புறது, உங்களை வந்து நிறைய பேர் நம்பி நீங்க உங்களை நம்பி இருப்பீங்க, அவங்க வந்து உங்களை நம்பிக்கை துரோகம் செஞ்சிருப்பாங்க. இந்த மாதிரி வந்து அதே மாதிரி வேலையில நிறைய குடைச்சல்கள் இருந்துட்டே இருந்திருக்கும். வேலையில கரெக்டா நிலையற்ற ஒரு தன்மை இருந்திருக்காது அப்படின்னே சொல்லலாம். படிப்புலையும் கரெக்டா வந்து அந்த அளவுக்கு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருந்திருக்காது அப்படின்னே சொல்லலாம். நீங்க வரன் பார்த்துட்டு இருக்கிற நபர்களா இருந்தாலுமே 2024 வந்து நீங்க எதிர்பார்த்ததுக்கு ஆப்போசிட்டா தான் எல்லாமே நடந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். சோ அப்ப 2025ஆம் ஆண்டு எனக்கு பாசிட்டிவா இருக்குதா, நான் ரொம்ப நொந்து போயிருக்கேன், ப்ளீஸ் எனக்கு வந்து பார்த்து சொல்லுங்க அப்படின்னு சொல்ற ஆட்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு வந்து அற்புதமான ஒரு காலகட்டம் 2025 இருக்கு அப்படின்னே சொல்லிடலாம். முதல் மார்ச் மாதத்துல வந்து சனி பகவான் வந்து உங்களுக்கு வந்து 5க்கும் அவர்தான் அதிபதி, 6க்கும் அவர்தான் அதிபதி. அவர் வந்து 6ஆம் இடத்துல இருந்து 7ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார் மார்ச் மாதத்துல. கன்னிராசிக்கு சனி பகவான் வந்து ஒரு அதிர்ஷ்டமான ஒரு கிரகம் அப்படின்னே சொல்லிடலாம். அப்ப சனி பகவானை பார்த்து நீங்க பயப்பட தேவையில்லை, அவர் வந்து உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் அப்படின்னே சொல்லிடலாம். அப்ப அவர் வந்து 7ஆம் இடத்துக்கு போனா கண்டக சனி அப்படின்னு ஆரம்பிப்பாங்க. கண்டக சனி அப்படின்னா என்ன அப்படின்னா வந்து கண்டக சனியா வருவார் அப்படின்னே சொல்லிடலாம். அப்ப கண்டக சனி அப்படின்னா வந்து அது வந்து என்ன, அந்த ஒரு விஷயத்துல என்ன ஒரு கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னு பார்த்துட்டோம்னா வந்து ஹெல்த்ல மட்டும், உடல்நிலையில மட்டும் கொஞ்சம் கூடுதலா கவனமோடு இருந்துட்டா சரி, மத்தது எல்லாமே சூப்பரா இருக்கு அப்படின்னே சொல்லிடலாம். அதனால வந்து எதை பத்தியுமே கவலையே பட தேவையில்லை. உங்களுக்கு ஒரு புதிய வாய்ப்பு, புதிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும் அப்படின்னு சொல்லலாம். புதிய அதிர்ஷ்டம் நிறைய தேடி வரும். உங்களை வந்து வேண்டான்னு சொல்லிட்டு போன நபர்களும் கூட உங்களை தேடி வருவாங்க. அந்த மாதிரி வந்து உங்களோட தரம் வந்து உயரப்போகுது அப்படிங்கறத உண்மை. அதனால நீங்க எதை பத்தியுமே கவலையே பட தேவையில்லை. சனி பகவான் வந்து உங்க ஜென்ம ராசியவே பார்க்கறதுனால வந்து உங்களுக்கு எப்படி இருக்குன்னா சில பல தடைகள் வரும். அந்த தடைகள் வந்து ஒரு நல்ல விஷயத்துக்காக தான் அப்படின்னு நினைச்சுக்கலாம். எக்ஸாம்பிளுக்கு இப்போ ஒரு வேலை தேடிட்டு இருக்கிற நபர்களா இருந்தீங்கன்னா வந்து வேலை வந்து கிடைக்கல, நீங்க வந்து நீங்க இந்த கம்பெனிக்கு வந்து போகணும்னு ஆசைப்படுறீங்க, பட் அந்த வேலை கிடைக்கல, ஜஸ்ட் 1 or 2 மார்க்ல வந்து அந்த கம்பெனில வந்து நீங்க செலக்ட் ஆகல. அதுக்கு அடுத்த ஒரு கம்பெனி வருது, அதுல வந்து ஃபுல் போக்கஸ்டா வந்து நீங்க இறங்கி எழுதி பாஸ் ஆகுறீங்க, அதோட பேக்கேஜ் அதோட சேலரி வந்து அதிகமா இருக்குது. அப்போ வந்து இதனால என்னன்னா ஒரு தடை வருது, அது ஒரு நல்ல மாற்றத்துக்காக தான் அப்படிங்கறத புரிஞ்சுக்கோங்க. அப்போ வந்து 2025 சில பல தடைகள் இருக்கும். அந்த தடைகளை தாண்டாதான் அந்த படிக்கல் உங்களுக்கு வந்து அந்த தடைகள் வந்து உங்களுக்கு அது படிக்கலா மாறும் அப்படிங்கறத நான் உங்களுக்கு சொல்றேன், சரிங்களா? ஒரு தடை இருக்கும், அது தாண்டினா மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம், ஒரு அற்புதமான ஒரு மாற்றம் உங்களுக்கு கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஏற்படும் அப்படிங்கறத நீங்க கிளியரா புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு சனி பகவான் சாதகமா இருப்பாரு. அதே மாதிரி உங்களுக்கு தேவையில்லாத அந்த மறைமுகமான எதிர்ப்புகள், எதிரிகள் இதெல்லாம் இவங்களே வந்து விலகிடுவாங்க அப்படின்னே சொல்லிடலாம். இதனால எல்லாமே சாதகமா இருக்குது. நீங்க எதை பத்தியுமே கவலையே பட தேவையில்லை. உங்களுக்கு அந்த வீடு, மனை, வண்டி, வாகனம் இந்த அமைப்பு எல்லாமே இருக்குது. உங்க தாயாரோட உடல்நிலையில ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளம் இருந்தாலுமே இனிமேல் அதுவும் படிப்படியா சரியாகக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம் அப்படின்னே சொல்லிடலாம். அதே மாதிரி அந்த அதிர்ஷ்டம், அந்த கடவுளோட அனுகிரகம், அது எல்லாமே வந்து இனிமேல் தான் உங்களுக்கு அந்த ஒரு பாக்கியம் வந்து கிடைக்க போகுது.
திடீர் சடன் லக், சடன் ஜாக்பாட் அதெல்லாமே வந்து உங்களுக்கு 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு கன்னி ராசி சார்ந்தவங்க கண்டிப்பா கிடைக்கும். சனி பகவான் அதை அற்புதமா ஏற்படுத்தி கொடுத்துருவார் அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்றமுமே இல்லை. கவலையே பட வேண்டாம். நீங்க இவ்வளவு நாளா பட்ட கஷ்டம் வந்து இனிமேல் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமா 2025ஆம் ஆண்டு இருக்கும். நீங்க கவலையே பட தேவையே இல்லை. உங்களுக்கு அதிர்ஷ்டம், வேலையில நல்ல ஒரு முன்னேற்றம். அப்ப வேலை இல்லாத நபர்கள் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டோம்னா வேலை தேடிட்டே இருந்திருப்பீங்க. ஏன்னா வந்து உங்களுக்கு முதல்ல வந்து உங்க ஜென்ம ராசிலே கேது பகவான் 2024 இருந்துட்டு வந்து உங்களுக்கு மே 2025 வரைக்கும் உங்களோட ஜென்ம ராசியிலே கேது பகவான் இருந்துட்டு உங்களுக்கு நிறைய தடை கொடுத்துட்டே தான் இருப்பார் அப்படின்னே சொல்லாம அந்த கரெக்டான ஒரு மனநிலைமை இல்லாம தான் இருப்பீங்க. ஏன்னா கேது வந்து அந்த தடை கிரகம், அது வந்து உங்களோட ஜென்ம ராசிலேயே இருந்ததுனால கரெக்டா ஒரு முடிவெடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய இருந்துகிட்டே இருந்திருக்கும். அது வந்து உங்களுக்கு ஒரு பெரிய ரிலீஃபா இருக்க போகுது. எப்படின்னா மே 2025க்கு அப்புறம். அதுக்கப்புறம் வந்து வேலை இல்லாத நபர்கள் கண்டிப்பா வேலை நல்ல ஒரு இன்கிரிமெண்ட் அதெல்லாமே கண்டிப்பா ஏற்படும். காரணம் வந்து உங்களுக்கு வந்து மே 2025 வந்து ராகு எதுவும் பயிற்சி ஆகுறாங்க. அப்படி இருக்கிறதுனால கேது வந்து 12ஆம் இடத்துக்கு போவாங்க. ராகு பகவான் வந்து 7ஆம் இடத்துல இருந்து 6ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆவார். அதனால 6, 12 அற்புதமான ஒரு பிளேஸ்மெண்ட் அப்படின்னு சொல்லலாம். 6ஆம் இடத்துல இருக்கிற ராகு வந்து வேலையிலே ஆகட்டும் தொழிலாகட்டும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பா கொடுத்தே தீருவாரு. ஃபாரின் போகணும், எனக்கு ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரணும் அப்படின்னா அற்புதமா நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ், நல்ல ஒரு தருணம் உங்களுக்கு கண்டிப்பா தேடி வரும். வெளிநாட்டுல வேலை, வெளிநாட்டுல படிப்பு எல்லாமே சூப்பராகவே இருக்குது. எதை பத்தியுமே நீங்க கவலையே பட தேவையில்லை. எல்லாமே அற்புதமான ஒரு யோகமாவே இருக்குது அப்படின்னு சொல்லிடலாம். உடல்நிலையில ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளம் இருந்தாலுமே வந்து அது எல்லாமே படிப்படியா சரியாகக்கூடிய காலகட்டம். பட் ஆனாலுமே சனி பகவான் வந்து ஜென்ம ராசியை பார்க்கறதுனாலையும் கூடி கொஞ்சம் கூடுதலா கவனமோட கொஞ்சம் ஹெல்த்ல வந்து கொஞ்சம் கேர் எடுத்துக்கிட்டா ஓகே, 2025 ஈஸியா கடந்து போயிடலாம் அப்படின்னே சொல்லிட்டேன். ஸோ அந்த உங்களுக்கு வேலை தொழில நல்ல ஒரு மாற்றம், புதிய ஒரு முயற்சிகள் வந்து வெற்றியில போய் முடிகிறது. அதே மாதிரி வெளிநாட்டு பயணம், வெளிநாட்டு வாழ்க்கை இதெல்லாமே கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்னே சொல்லிடலாம். அடுத்து வந்து உங்களுக்கு ராகு பகவான் 6ஆம் இடத்துல இருக்கிறார், கேது பகவான் 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால இந்த ஆன்மீகத்துக்கு வேண்டி லாங் டிராவல், ஆன்மீகத்துக்கு வேண்டி பயணம் போறது, புனித ஸ்தலங்களுக்கு போயிட்டு வர்றது, ஆன்மீகத்துக்கு வேண்டி நிறைய இடத்துக்கு வந்து டிராவல் பண்ணிட்டு வர்றது, லாங் டிராவல் பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்க பண்ணுவீங்க அப்படின்னு சொல்ல, புனித யாத்திரைக்கு போயிட்டு வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த ஒரு ஆன்மீகத்துல ஒரு நல்ல ஒரு ஈடுபாடு இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அந்த மாதிரி வந்து ஆனா எங்கேயாச்சும் டிராவல் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க அப்படின்னே சொல்லிடலாம். அந்த அலைச்சல்கள் இருந்துகிட்டே இருக்கும். ஆனா கண்டிப்பா டிராவல் ஏற்படும். ஃபாரின் ஆகட்டும் எங்கேயாச்சும் தொலை தூரமா ஒரு டிராவல் போயிட்டே வருவீங்க அப்படிங்கறத அர்த்தம். அதை மட்டும் பாத்துக்கோங்க, அதுவும் நல்லதுதான். ஆனா ஹெல்த்தை மட்டும் கொஞ்சம் கூடுதலா கவனமோடு இருந்துட்டு ஓகே அப்படின்னு சொல்லிடலாம். அடுத்து இந்த குடும்பம், இந்த திருமணம் இதெல்லாம் எப்படின்னு பார்த்துட்டோம்னா வந்து உங்களுக்கு 2024 கரெக்டா வரன் அமைஞ்சிருக்காது. கரெக்டான பார்ட்னரை தேர்ந்தெடுக்க முடியாம ரொம்ப வந்து கஷ்டப்பட்டிருப்பீங்க. உங்களுக்கு 2025 அற்புதமான ஒரு காலகட்டம். காரணம் வந்து குரு பகவான் வந்து 10ஆம் இடத்துல இருந்துட்டு 2ஆம் இடத்தை பார்க்கிறாரு. அதனால குடும்பம் நல்லா அமையும். குடும்பத்தில் இருந்த சண்டை சச்சரவெல்லாம் விலகி குடும்பத்துல ஒரு நல்ல ஒரு மாற்றம், ஒரு நல்ல ஒரு சந்தோஷம், ஒரு நல்ல ஆரோக்கியமான ஒரு குடும்பமா இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. அடுத்து பொருளாதாரம் எடுத்துக்கிட்டாலுமே பொருளாதாரத்துல பினான்சியல் டிரான்சாக்சன்ஸ் இதெல்லாமே வந்து ரொம்ப சூப்பரா இருக்குது. அதனால எதை பத்தியுமே கவலையே இல்லை. சூப்பரோ சூப்பர் அப்படின்னே சொல்லிடலாம். பொருளாதாரமாகட்டும், லாபமாகட்டும், வேலையில ப்ரொமோஷன், தொழில நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட், நெக்ஸ்ட் எக்ஸ்பான்ஷன் பண்றது, இது எல்லாமே சனி பகவான் உங்களுக்கு கண்டிப்பா கொடுத்தே தீர்வார் அப்படிங்கறத அர்த்தம்.
குரு வந்து இரண்டாம் இடத்தை பார்க்கறதுனால அது வந்து ரொம்ப சுபத்துவம் அடைஞ்சதா மாறிடுறதுனால உங்களுக்கு அற்புதமான ஒரு காலகட்டம். நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது எல்லாமே பலிதமாகும் அப்படின்னே சொல்லலாம். உங்களோட குடும்பத்துல நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும், குடும்பத்துல நல்ல ஒரு சந்தோஷம், வெளியில ஜாலியா வெளியில போயிட்டு வருது, டிராவல் பண்றது, இந்த மாதிரி நல்ல ஒரு ஃபேமிலியில நல்ல ஒரு இணக்கம் இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஸோ சூப்பரா இருக்கு. அதே மாதிரி நீங்க என்ன பேசுறீங்களோ அதுக்கு வந்து நிறைய பேர் வந்து மதிப்பு கொடுப்பாங்க. நீங்க பேசுறது வந்து 4 பேர் வந்து கேட்பாங்க, லிசன் பண்ணுவாங்க. முதல்ல நீங்க ஏதாச்சும் ஒன்று பேசுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், யாருமே அதை காது கொடுத்தும் கூட கேட்க மாட்டாங்க. இனிமேல் வந்து நீங்க என்ன பேசுறீங்களோ அதை தான் வந்து அவங்க வந்து வேத வாக்கா எடுத்துக்குவாங்க. பரவாயில்ல, இவங்க சொன்னா இது கரெக்டா இருக்கும் அப்படின்னு உங்களை வந்து ட்ரஸ்ட் பண்ணுவாங்க, உங்களை வந்து நம்புவாங்க அப்படின்னே சொல்லலாம். அடுத்து குரு பகவான் 4ஆம் இடத்தை பார்க்கிறார். அதனால எவ்வளவு நாளா வந்து கஷ்டப்பட்டே இருந்திருப்பீங்க. வீடு வாங்கணும், வண்டி வாங்கணும், மனை வாங்கணும், ஏதாவது சொத்து பத்து வாங்கணும், அது ஏதோ ஒரு தடை வந்துட்டே இருந்திருக்கும் 2024ல. 2025ல கண்டிப்பா குரு பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துருவார். வீடு, மனை, வண்டி வாகனம், சொத்து பத்து, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏதாச்சும் வீடு கட்டணும், இல்ல வீடு வாங்கணும், இல்ல வீடு மாத்தணும், அதெல்லாம் சூப்பராகவே இருக்கு. வண்டி வாகனம் வாங்கணும், புதுசா வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பா மே மாதத்துக்கு அப்புறம் அற்புதமான ஒரு காலகட்டம் கன்னி ராசிக்கு இருக்குதுங்கிறது எந்த ஒரு சந்தேகமே இல்லை அப்படின்னே சொல்லிடலாம். சரிங்களா? அடுத்து 10ஆம் இடத்துல இருக்கிற குரு பகவானால வேலையில தொழில சின்ன சின்ன மாற்றங்கள் வரும் அப்படின்னு சொல்லலாம். எக்ஸாம்பிளுக்கு வேலையில டிரான்ஸ்பர் கிடைக்கிறது, வேற இடத்துக்கு சேஞ்ச் ஆகுறது, அந்த மாதிரி தான். 10ல குரு இருந்தா வேலையெல்லாம் பறி போகாது. ஆனா வேலையில இருக்கிற அந்த லொகேஷன் வந்து மேபி டிரான்ஸ்பர் ஆகுறது, வேற வேற ப்ராஜெக்ட் போகிறது, அந்த மாதிரி விஷயங்கள் தான் நடக்கும். நீங்க வந்து நெகட்டிவா எடுத்துக்க கூடாது. 10ஆம் இடத்துல குரு பகவான் இருந்துட்டாருன்னா வேலை தொழில சின்ன சின்ன மாற்றங்கள் வரும். அது நல்ல மாற்றங்களா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். காரணம் வந்து உங்களுக்கு ராகு கேது வந்து பாசிட்டிவா இருக்கிறாங்க. அது வந்து அப்புறம் சனி பகவான் வந்து கண்டக சனியா இருந்தாலுமே அவர் வந்து உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகமா இருக்கிறதுனால உங்களுக்கு அற்புதமான ஒரு காலகட்டம் அப்படின்னே சொல்லிடலாம். சனி பகவானும் ஸ்ட்ராங்கா இருக்கிறாரு, குரு பகவானும் பிரச்சனையே இல்லை, அவரோட பார்வையெல்லாம் ஸ்ட்ராங்கா இருக்குது. அதனால எந்த ஒரு ப்ராப்ளமே இல்லை. அடுத்து குரு பகவான் வந்து 6ஆம் இடத்தை பார்க்கிறாரு. 6ஆம் இடத்துல யார் இருக்கார்? ராகு பகவான் இருக்கிறாங்க. அப்ப குரு ராகு பார்க்கறதுனால, குரு ராகு வந்து குரு பகவான் பார்க்கறதுனால குரு சண்டால யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நீங்க செய்யக்கூடிய வேலையில பெரிய இம்ப்ரூவ்மெண்ட், பெரிய ஒரு ஃபாரின் டிராவல் பண்றது, இந்த மாதிரி ஃபாரினுக்கு ஸ்டடிஸ் போறது, ஸ்டடிஸ்க்கு வேண்டி ஃபாரின் போறது, இந்த மாதிரி வந்து கனடா போறது, இந்த மாதிரி அமைப்பெல்லாம் சூப்பராகவே இருக்குது அப்படின்னே சொல்லிடலாம். அதெல்லாமே சூப்பரா இருக்கு. நீங்க எடுக்கிற முயற்சி உங்களுக்கு வெற்றியில தான் போய் முடியும். நீங்க வந்து ஒரு புதிய முயற்சி ட்ரை பண்ணாலும் அதுவும் வந்து உங்களுக்கு சூப்பரா கை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். பிசினஸ்ல நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட், இன்க்ரிமெண்ட், குடும்பத்துல நல்ல ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்வுகள் ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். அடுத்து திருமணம் கண்டிப்பா பிக்ஸ் ஆகும். ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறவங்க கூட கண்டிப்பா நல்ல ஒரு சேஞ்சஸ், பாசிட்டிவான சேஞ்சஸ் கண்டிப்பா ஏற்படும். எதை பத்தியுமே கவலையே இல்லை அப்படின்னே சொல்லிடலாம். ஆனா ஹெல்த்ல கூடுதலா கவனம் வேண்டும். அதே மாதிரி மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு கிளியரா இருக்கும். மேக்கு அப்புறம் மைண்ட் வந்து கிளியரா இருக்கும். என்ன பண்ணலாம், அடுத்து என்ன படிக்கலாம், அடுத்து நெக்ஸ்ட் எங்க மூவ் ஆகலாம் அப்படின்ட்டு நீங்களும் அதை ரிசர்ச் பண்ணி அதுக்கான ப்ராசஸ் எக்ஸிக்யூட் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. எங்க வந்து அப்ளை பண்ணணும், எப்படி அப்ளை பண்ணணும், அடுத்து இதுக்காக எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும், இது எல்லாமே உங்களுக்கு கிளியரா தெரியும். அதை கரெக்டா ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களோட கையில தான் வெற்றி அப்படிங்கறத இருக்கு அப்படின்னே சொல்லிடலாம். எந்த ஒரு ப்ராப்ளமே இல்லை. சில பல தடைகள் வந்துட்டே இருக்கும். இந்த சில சில பல தடைகள் சின்ன சின்னதா வந்து நீங்கும், வந்து நீங்கும். அது வந்து நல்லதாக தான் இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அது ஒரு ஒரு everything happens for a reason. ஏதோ ஒரு காரணத்துக்கு வேண்டி ஒரு தடை வருது அப்படின்னா நல்லதுக்கு தான் அப்படின்னு நினைச்சுக்கோங்க. ஆனா ஹெல்த்ல மட்டும் கூடுதலா கவனம். சீனியர் சிட்டிசன்ஸா இருந்தாலுமே வந்து எல்லா ஃபீல்டுமே ஓகேவா இருக்கு. பிசினஸ் ஆகட்டும், பொருளாதாரமாகட்டும், உங்களுக்கு குடும்பமாகட்டும் எல்லாமே சூப்பரா இருக்கு. ஆனா ஹெல்த்ல மட்டும் கொஞ்சம் கூடுதலா கவனமோடு இருக்கிறது ரொம்ப நல்லது. இந்த மாதிரி கோர்ட் கேஸ், வம்பு வழக்கு இதெல்லாமே இருந்தாலுமே வந்து அது எல்லாமே உங்களுக்கு சாதகமா ஒரு தீர்ப்பு கண்டிப்பா வரும் அப்படின்னே சொல்லிடலாம். ஆனா உங்களோட சுய ஜாதகத்தை பார்க்கணும். கரெக்டான தசாபுத்தி கரெக்டா போச்சு அப்படின்னா உங்களுக்கு சாதகமா வரும். அது உங்களோட சுய ஜாதகத்தை கொஞ்சம் பார்த்தாதான் கன்க்ளூட் பண்ண முடியும், நம்மளுக்கு ரொம்ப சாதகமா இருக்கா இல்ல வந்து கொஞ்சம் மாடரேட்டா இருக்கா அப்படிங்கிறது. பட் கோச்சாரம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனால உங்களுக்கு எல்லாமே தொட்டதெல்லாம் பொண்ணாகக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டமா இருக்குது. எல்லாமே சூப்பர். ராகு வந்து உங்களுக்கு சூப்பரா 6ஆம் இடத்துல இருக்கிறாரு, அதுவும் சூப்பரான பொசிஷன். முக்கியமா வந்து கேது பகவான் உங்க ஜென்ம ராசியிலேயே வந்து உங்களுக்கு 2024 உங்களுக்கு 2025 மே மாதம் வரைக்கும் வந்து கேது பகவான் உங்க ஜென்ம ராசியில தான் இருப்பார். அது வரைக்கும் அந்த மைண்ட்ல வந்து ஒரு ஆக்சிலேஷன் இருந்துகிட்டே இருக்கும். மனக்கவலைகள், டிப்ரெஷன்கள், இது நடந்துருமோ அது நடந்துருமோ, நிறைய பேர் வந்து உங்களை வந்து நம்ப வச்சு ஏமாத்திட்டு போயிருப்பாங்க. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துட்டே இருந்திருக்கும். ஆனா வந்து அந்த மே மாதத்துக்கு அப்புறம் எல்லாமே உங்களுக்கான நல்ல நண்பர்கள் மட்டும்தான் உங்களை சுத்தி இருப்பாங்க. உங்களுக்கு உங்களோட வாழ்க்கையை நெக்ஸ்ட் ஃபேஸ்க்கு எடுத்துட்டு போகக்கூடிய நண்பர்களாகட்டும், அந்த உறவுகள் மட்டும்தான் உங்க கூட இருப்பாங்க. உங்களோட பாத்து கிளியரா இருக்கிறப்ப நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி வந்து கண்டிப்பா வெற்றியில தான் போய் முடியும். அதுல எந்த ஒரு சந்தேகமுமே இல்லை. ஒரு மாற்றத்தை நோக்கி நீங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த மாற்றம் கண்டிப்பா 2025 நடக்கும். நீங்க அதுக்கு ரெடியா இருக்கணும், அவ்வளவுதான். ஹெல்த்ல மட்டும் கொஞ்சம் பார்த்துட்டு உடல் அளவுலையும் மனதளவுலையும் நீங்க அந்த மாற்றத்துக்கு ரெடி அப்படின்னா அந்த மாற்றம் கண்டிப்பா ஏற்படும். முக்கியமான ஒரு மாற்றம் வந்து 2025 கன்னிராசிக்கு நடக்க போகுது அப்படிங்கிறது எந்த ஒரு டவுட்டுமே இல்லை. ஆனா அந்த ஒரு மனதளவுலையும் உடல் அளவுலையும் நீங்க ரெடியா இருந்துட்டீங்கன்னா அந்த வாய்ப்பு உங்களை தேடி வரும். நீங்க தான் அதுல வந்து நம்பர் 1 அப்படின்னு விளங்குவீங்க எந்த ஃபீல்டில் இருந்தாலுமே. ஸோ அதனால எல்லாமே சூப்பரா இருக்கு. அதே மாதிரி மாத எப்படி ஏதோ ஒரு மாதத்துல வந்து மாத கோள்கள் வந்து உங்களுக்கு புதன் சுக்கிரன்ல ஓரளவுக்கு வந்து உங்களுக்கு சாதகமா தான் இருப்பாங்க. இல்ல அந்த மாத கோள்கள்ல சுக்கிரனும் புதனும் எப்படியோ வந்து ஓரளவுக்கு சூப்பரான பிளேஸ்மெண்ட்ல இருப்பாங்க. அப்படி இருக்கிறதுனால 2025 வந்து எல்லாமே சாதகமா அற்புதமான ஒரு காலகட்டமா இருக்கிறதுனால நீங்க என்ன வேணாலும் முயற்சி செய்யலாம். மனதளவுலையும் உடல் அளவுலையும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா ஹெல்த்ல வந்து கொஞ்சம் கூடுதலா கவனமா இருந்துட்டா உங்களுக்கு வர வாய்ப்பை யாராலையுமே தடுக்க முடியாது அப்படிங்கிறதா உண்மை. அதை மட்டும் நீங்க பாத்துக்கோங்க, அவ்வளவுதான். வாழ்த்துக்கள், ஆல் the best. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட ஃபேமிலி, உங்களை சுத்தி இருக்கிற நபர்கள் எல்லாத்துக்கும் நம்மளோட வீடியோஸை ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய நிறைய பேர் வந்து வீடியோஸை பார்க்கறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறது இல்ல. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்மளோட போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்து பப்ளிஷ் ஆகும், நோட்டிஃபிகேஷன் வரும். இல்லைன்னா வந்து நீங்க வந்து அந்த நோட்டிஃபிகேஷன் மிஸ் பண்ணிடுவீங்க. அதே மாதிரி உங்களோட ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட சுத்தி இருக்கிற நபர்கள் எல்லாத்துக்கும் வந்து வீடியோஸ் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் லைக் பண்ண சொல்லுங்க, ஷேர் பண்ண சொல்லுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.